ஏட்டி நான் பெத்த மவளே ராத்தா, நீயே இப்படி சொன்னீனா அப்புறம் நான் என்னடி பண்ணுவேன்? இங்க பாரு, உன் அன்னிக்காரி உன் அண்ணக்காரன்னு எல்லாரும் சேர்ந்து விட்டு ஊருக்கு போறாங்கட்டி. நீ உன் அம்மாவை மட்டும் இங்க தனியா விட்டுட்டு போறாங்க. நீ கொஞ்சம் வத்தீனா கூட மாட ஒத்தாசியா இருக்கும்ல. நல்லா இருக்கு பண்ணி சொல்றேன் நியாயம். நீங்க வானா வரணும், நான் போனா போகணுமோ? என்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா என்னை விரட்டி விட்டீங்கல்ல, இப்போ எதுக்கு என்னை கூப்பிடுறீங்க? நான் வரமாட்டேன் அந்த வீட்டுக்கு. கேட்டி முடிஞ்சு போனா கதையை முதல்ல இருந்து ஆரம்பிக்காத. இங்க பாரு, உன் அம்மா மட்டும் வீட்டுல தனியா கிடக்கண்டி. வாடி. எதுக்கு உனக்கு சேவை செய்யறதுக்கா? நானும் வரல, போமா வெய் போனே. கேட்டி அடி அடி என்னம்மா நீ என்ன சின்ன குழந்தையா? இங்க பாரு, உன்னால தனியா இருக்க முடிஞ்சா இரு, இல்லாட்டி அவங்களோட சேர்ந்து ஊருக்கு கிளம்பி போ. நான்லாம் வரமாட்டேன், போனை வைக்கி. இவன் என்ன போன வையின்னு போச்சுக்கிட்டு சொல்லிவிட்டு வச்சுட்டா. ஐயோ, பேசாம நம்மளும் கிளம்பி ஊருக்கு போவோமா? ம் சேச்சா, நமக்குலாம் அந்த வீடு செட் ஆகுதுப்பா. அதுக்கு பேசாம நம்ம இங்கேயே இருப்போம். அவங்க எங்கன்னா போட்ட வரட்டும். எனக்கு என்ன பயமா தனியா இருக்கிறதுக்கு? நான் இங்கேயே இருக்கேன், அவங்க வரைக்கும் ஊருக்கு போகட்டும். ஏட்டியா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன், இப்போ என்னடா என் மூஞ்ச பார்த்துக்கிட்டு உட்காந்து கிடக்க? என்னன்னு சொல்லி தொலைட்டி. அடுத்த ராத்திரில உட்காந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு கிடக்கா.
அது வந்து ஆச்சி, இது எப்படி ஆரம்பிக்குதுன்னு தெரியல. உங்ககிட்ட சொன்னா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும்னு தோணுச்சு, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லுறேன். எங்க அத்தை எனக்கு குழந்தை இல்லைன்னு பேசி விட்டாங்க. எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே கிடந்துச்சு. ஒருவேளை உண்மையிலே எனக்கு தான் ஏதாச்சும் குறை இருக்குமான்னு தோணுச்சுன்னு ஆஸ்பத்திரிக்கு நான் போனேன். ஆனா அங்க போய் எல்லாம் டெஸ்ட் எடுத்தது பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு வகுத்துல ஏதோ நீர் கட்டி இருக்காமா, அதனாலதான் குழந்தை பிறக்கிறது தள்ளி போகுதுன்னு சொன்னாங்க.
என்னது கட்டையா?
ஆமாச்சி, ஆரம்பத்துல நானும் இப்படிதான் சாக்கானே. ஆனா அதுக்கப்புறம் அந்த டாக்டர் அம்மா சொல்லிச்சு, காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடும், சீக்கிரமா நீங்க கன்சீவ் ஆயிடுவீங்கன்னு சொல்லிச்சு. எல்லாருக்கும் வர சாதாரண பிரச்சனை தான், மற்றபடி பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லைன்னு சொல்லிச்சு. ஆனா இந்த விஷயம் என் புருஷனுக்கு தெரியாது. தெரிஞ்சா ஒரு வேளை என்னைய வெறுத்து ஒதுக்கிடுவானோன்னு சந்தேகமா இருக்கு. அதனால என் மனசே சரி மாட்டேங்குது பாத்துக்க. சரி, அதான் உன் கூட ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போலாமேன்னு ஊருக்கு கிளம்பி வந்தேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இதுக்கு தான் தலைவார அடிச்சுக்கிட்டேன். கேட்டி எத்தனை முறை சொல்றது, குழந்தை பிறக்கிறது தள்ளி போடாது கட்டி போடாது கட்டின்னு சொன்னேன். கேட்டி என் பேச்ச இப்ப பாரு, கடவுளே உனக்கு குழந்தை பிறக்கிறத தள்ளி போட்டு விட்டாரு. இந்த காலத்து பிள்ளைங்க என்ன சொன்னாலும் காதுல வாங்குறது கிடையாது. உங்க இஷ்டப்படி தான் ஆடு ஆடுன்னு ஆடுவீங்க. கேட்டோம்னா சந்தோஷமா இருக்க முடியாது, ஊர் சுத்த முடியாது அப்படின்னு சொல்லி குழந்தை பிறக்கிறத தள்ளி போட்டு போடுறீங்க. இங்க பாரு, குழந்தைன்றது நீங்க முடிவு பண்றது இல்ல, கடவுள் முடிவு பண்றது. அவர் எப்ப கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்பதான் கொடுப்பாரு. நீங்க அதை விட்டுவிட்டு நான் தள்ளி போடுறேன் கிள்ளி போடுறேன்னு சொல்லிவிட்டு குழந்தை பிறக்கிறத தள்ளி போட்டு போடுறீங்க. கடைசியில பாத்தியா, இப்ப நீ வேணும்னு நினைக்கிறப்ப உனக்கு அது இல்ல.
என்ன ஆச்சு இப்படி பேசுற? மனசுக்கு ஆறுதலா இருக்கட்டுமே நீங்க வந்தேன், நீயே என்னைய இப்படி கரிச்சு கொட்டுறிய.
வேற எப்படி சொல்ல சொல்ற? ஆரம்பத்துல நான் என்ன சொன்னேன்? இங்க பாரு, ஒரு பொண்ணு நாலு இடத்துக்கு போன வரணும்னா, நல்லது கெட்டதுக்கு போன வரணும்னா கேட்கற முதல் கேள்வி எத்தனை குழந்தைங்க, என்ன விசேஷம் வீட்டுல, இப்படிதான் கேட்டு கேட்டு சாவடி பழகும்.
அவங்க வாழ்க்கைய பத்தி நம்ம கேக்குறோமே, அது நமக்கு வேண்டாத வேலைன்னு ஒருத்தி விட மாட்டாளுங்க. வேணும்ட்டே சீண்டிக்கிட்டே கிடப்பாளுங்க நம்மள. தெரிஞ்சுக்கோ. நான் நீ கோடி கோடியா லட்ச லட்சமா பணம் வச்சிருந்தாலும் சொத்து வச்சிருந்தாலும் அதெல்லாம் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. எங்கேயாச்சும் போனியா வந்தனா எத்தனை கோடி வச்சிருக்க, எத்தனை லட்சம் வரைக்கும் வச்சிருக்கேன்னா கேக்குறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சா, எத்தனை பிள்ளைங்க இருக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க. இருக்கிற சொத்துலேயே மிகப்பெரிய சொத்து பிள்ளை சொத்து தான் பாத்துக்க. அப்படி இருக்கிற ஒரு குழந்தைய நீங்க வேண்டான்னு சொல்லி விடலையே. கடைசியில பாத்தியா நீ வேணும்னு நினைக்கிறப்போ உனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. கடைசியில இப்படி உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு கிடக்க. நமக்கு இருக்கிற சொத்துலயே மிகப்பெரிய சொத்து குழந்தை தான் பாத்துக்க. குழந்தைய மிஞ்சிற சொத்து வேற எதுவும் கிடையாது. சரி சரி, அழுவாட்ட அழுவாட்ட, ஆ விடு. என்ன பண்றது, ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அவன் எல்லாம் பாத்துக்குவா. விடு, அழுவாத அழுவாட்ட. ஏற்கனவே இந்த ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் உன் பேத்தி கல்யாணம் ஆகி இம்புட்டு நாளாகுது, இன்னும் அவ வீட்டுல ஒரு விசேஷமா இல்லையான்னு என்னைய போட்டு வருத்து எடுத்துட்டு கிடக்காளுங்க. அவ வாயை எப்படியாச்சும் அடிக்கணும்னா நீ சீக்கிரமா குழந்தைய பெத்து கொடுப்பேன்னு பார்த்தா கடைசியில் என் தலையில இப்படி ஒரு கல்லை போடுதே. நான் கண்ணை மூடுறதுக்குள்ள ஒரு கொள்ளு பேரனையோ பேத்தியோ பார்த்து விடணும்னு பாக்குறேன். ஆனா என்ன பண்றது, என் தலையெழுத்து. அந்த கடவுள் உனக்கு இப்படி ஒரு பிரச்சனையை கொடுத்து விட்டாரே. இனி நான் எப்பவும் குழந்தைய பார்த்துட்டு கண்ணை மூடுவேன்னு தெரியல. எனக்குன்னு ஒரு காலம் வந்துச்சுன்னா கிளம்பி போக வேண்டியதுதான்.
ஏன் ஆச்சி இப்படிலாம் பேசுற?
பின்ன என்னடி பேச சொல்லுதே? எனக்கு என்ன பத்து பையன் பத்து பொண்ணா கிடக்கு, ஒரே ஒரு பேத்தி நீ தான். உன் குழந்தைய ஒண்ணு பார்த்துக்கிட்டுனா கடைசி காலத்துல நிம்மதியா கண்ணை மூடிட்டு போலான்னு பார்த்தேன். என்ன பண்றது, கடவுள் அதுக்கு ஒரு வழி கொடுக்கல. நான் கும்பிடுற சாமி கண்டிப்பா உனக்கு குழந்தைய கொடுப்பாருடி, கவலைப்படாதட்டி.
நானும் எத்தனையோ பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஆனா எனக்குன்னு வரும்போது தான் அழுகியா வருது. அப்ப கூட அழுக கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா என்ன பண்றது முடியலையே. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் ஈஸியா தாண்டி போயிடலாம். ஆனா இந்த குழந்தை பிரச்சனை மட்டும் என் மனசுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டே கிடக்குது ஆச்சி.
அழுவாதட்டி. நான் உன் மாமனார் கூட சொல்லியிருக்காரு, உன் மாமியார் காரிக்க மூணு வருஷம் கழிச்சு தான் புள்ள பிறந்துச்சாமே. அப்படி இருக்கையில உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தானே ஆகுது, இன்னும் ரெண்டு வருஷம் கிடக்கு, கவலையே படாத. அதுக்குள்ளார கடவுள் கண்டிப்பா உனக்கு குழந்தை கொடுப்பாரு. முதல்ல இப்படி அழுகி நிப்பாட்டுட்டி. ஆ ஒன்னும் அழுகுறது, அழுதா மட்டும் எல்லாம் சரியா போயிடுமா? அமைதியா இரு. நீ திடீர் ஊருக்கு கிளம்பி வரேன்னு சொன்ன உடனே எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. அதுவும் புருஷன் வேற இல்லாம வரேன்னு சொன்ன உடனே என்னாச்சும் ஏதாச்சும் தெரியலன்னு நினைச்சு பயந்தே போயிட்டேன். புருஷன்கார கூட சண்டை போட்டுட்டா வரையோன்னு நினைச்சேன். ஆனா கடைசியில இப்படி ஒரு பிரச்சனையை வச்சுட்டு வந்திருக்கேன். ஆ சரி சரி விடு, அதெல்லாம் விடு, பாத்துக்கலாம்.
சரி அது கூட ஆச்சி, இன்னைக்கு ராணி அக்கா வீட்டுக்கு போனோம்ல, அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு நாளைக்கு காலையில ஊருக்கு போறாங்களாம். எங்களையும் வரதா இருந்தா வர சொன்னாங்க.
அடிக்க
நானும் பச்சைக்கிளியும் சும்மா தானே இருக்கோம். அவங்க ஊருக்கு போனோம்னா இன்னும் ஜாலியா இருக்கும், பச்சை பசுமையான தோட்டம் வரப்புன்னு எல்லாம் இருக்கும்னு சொல்லுதாங்க. அவங்க சொல்ல சொல்ல எனக்கு மனசுக்குள்ள ஆசையா வந்துச்சு, அவங்க ஊரை பார்க்கணும்னு தோணுது. நானும் ராணி அக்கா கூட ஊருக்கு போயிட்டு வரட்டுமா?
விளக்கமாறு பிஞ்சிரும். கேட்டியா வேற பொழப்பே இல்லையா உனக்கு? உன் புருஷன்காரங்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்த? ஆச்சி வீட்டுல போய் இருந்துட்டு வரதானே சொன்னேன். இப்ப அவ வீட்டுக்கு இவ வீட்டுக்கு அங்கேயும் இங்க அலைஞ்சிட்டு கிடக்க. உன் புருஷன்காரன் உன்னைய பத்தி என்ன நினைப்பாரு?
அவ பிறந்த வீட்டுக்கு அவ போறா, பின்னாடி நீயும் போகணுமா? அப்படி என்ன அவசியம்?
இல்ல ஆச்சி, அவங்க வர விருப்பம் இருந்தா வாங்கன்னு தான் சொன்னாங்க. எனக்கும் அவங்க ஊருக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. அங்க இருக்கிற தோட்டம் வயல் வரப்பெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்குல்ல.
அதே வயலு தோட்டம் துறவெல்லாம் இங்கேயும் கிடக்கு, வேணும்னா நீ போய் பாரு வா. அவ போறாளாம், பின்னாடி இவளும் போறாளாம். அவ புள்ள பாத்துக்கிறதுக்காண்டி அவ பிறந்த வீட்டுக்கு போறா, நீ எதுக்கு பின்னாடி அவ கூட போற? இங்க பாரு, இதுல கொஞ்சம் கூட நல்லா இல்லடியே.
ஏன் ஆச்சி இப்படி சொல்லுற? இந்த பாரு, இங்க வந்துகிட்டு நாங்க சும்மா தானே கிடக்க போறோம். இங்க இருக்கிற நாலு நாள் ராணி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்ல. நான் வேணா என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி விடுதேன், அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
எடியா நீ திருந்தவே மாட்டியா? நான் எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லிட்டு கிடக்க? ஆ இந்த பாரு, நீ ஆயிரம் இருந்தாலும் கல்யாணம் ஆன புள்ள இப்படி கண்டபடி அங்க இங்க சுத்திட்டு கிடக்க கூடாது, அது நல்லதுக்கு இல்ல சொல்லிவிட்டேன். வாயை புடுக்கிட்டு இங்க இருந்துட்டு நாலு நாள் போடி வீட்டுக்கு. கறி மீனு உனக்கு சாப்பிடணும்னா சொல்லு, நான் கடையில வாங்கிட்டு வந்து ஆக்கி கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு நல்லபடியா இருந்துட்டு போ. அதை விட்டுவிட்டு இவ வீட்டுக்கு போறேன் அவ வீட்டுக்கு போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு கிடக்காத.
ஏன் ஆச்சி இப்படி எல்லாம் பேசுற? இங்க பாரு, என் புடிச்சுக்கிட்டு சொன்னா கூட அவர் தெரிஞ்சுன்னு சொல்லுவாரு. ஆனா நீ என்னடா இப்படி வெறி நாய் மாதிரி வெறி வெறின்னு கத்திட்டே கிடக்க. இங்க பாரு, இந்த நம்ம மனசு சரியில்லைன்னா சுத்தி பார்க்கறதுக்கு ஊருக்கெல்லாம் போறோம்ல, சுற்றுலாக்கெல்லாம் போறோம்ல, அந்த மாதிரி நினைச்சிக்கிய. ராணி அக்கா ஊருக்கு போய் அவங்க ஊர்ல சுத்தி பார்த்துட்டு சொந்த பந்தத்தோட இருந்துட்டு நாலு நாள் வந்தா எனக்கும் மனசு நிம்மதியா இருக்கும்ல. சின்ன வயசுல தான் நான் எது கேட்டாலும் மாட்டேன் மாட்டேன்னு தான் சொல்லுதேன். இந்தா பள்ளிக்கூடம் படிக்கையில ப பசங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு சுற்றுலா போனாங்க. அப்போ என்ன சொன்னேன், ஆம்பளை பையன்களாம் வராங்க, அவங்களோட ஊரை சுற்றக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டி விட்டேன். அதுக்கப்புறமாட்டிக்கு ஃப்ரெஞ்சு கூட எங்கேயாச்சும் போனோம்னு சொன்னா உடனே அப்பா அம்மா இல்லாத பொண்ணு அப்போ அங்கேயும் எங்கேயும் சுற்றக்கூடாது, யாராச்சும் ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லி நிறுத்தி விட்டேன். இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி என்னைய கட்டுப்பாடோடு வச்சிருக்கேன். நான் எப்பவும் கடைசி வரைக்கும் அடுப்பு ஊதிக்கிட்டு உள்ளே தான் அடைப்பட்டு கிடக்கணுமா? அப்ப வெளியெல்லாம் போகக்கூடாதா சொல்லு பாப்போம். எனக்குன்னு சில ஆசைலாம் இருக்கும்ல.
இருக்கா இருக்கா, உன் புருஷனோட சேர்ந்து ஊரை சுத்தி, அது உனக்கு நல்லது. அதை விட்டுவிட்டு இங்க அங்க அவ கூட இவ கூட சேர்ந்து சுத்துறவா?
ஏன் ஆச்சு இப்படி பண்ற?
ஐயோ எப்பா சாமி, என்னமோ பண்ணி தொலைடி. நான்லாம் உன் இதுக்கு மேல உனக்கு எதுவும் சொல்ல மாட்டேன் பாத்துக்க. ஒரு நல்ல புத்திமதி சொன்னா அது ஏத்துக்கிற பழக்கமா உனக்கு கிடையாது. நீ ஆச்சு உன் புருஷனாச்சு, உன் புருஷன்கிட்ட கேட்டுக்கிட்டு அவர் சரின்னு சொன்னா போ, இல்லாட்டி போகாத அப்படிதான் சொல்லுவேன். நான் போய் படுக்க, எப்பா தலை வலிக்குது.
அவ்வளவுதானே சொல்லிட்டல, என் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ கவலைப்படாதாச்சி. இடிஞ்சா ஊருக்கு கிளம்பியாச்சி, ஜாலி ஜாலி. ராணி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டல, அப்புறமாட்டிக்கு இது இல்ல அது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. ராத்திரியே எல்லா துணி மணி தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நீங்க சொன்ன ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் கூட எடுத்து வச்சுட்டேன், போதுமா?
சரி சரி, நேரமாச்சு, கிளம்பலாமா?
என்னங்க ஒரு நிமிஷங்க, சின்ன பொண்ணுவோம் அவ ஃப்ரெண்டு பச்சைக்கிளியோ நம்ம கூட ஊருக்கு வரதா சொல்லியிருந்தாங்கல்ல. என்னது அந்த சின்ன பொண்ணு வராளா? ஆமாத்தே, எங்க கூட அவளும் ஊருக்கு வரேன்னு சொல்லியிருந்தா. சாரியா போச்சு. ஏட்டா உலகா, என்னடா இது, நீ என்ன டூர் கடை போற? போற வரவெல்லாம் கூட்டிகிட்டு போறதுக்கு மாமியார் வீட்டுக்கு தானே போற? போனமா பொண்டாட்டி பிள்ளையோட பார்த்தமா திரும்பி வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டு ரோட்ல போறவ அக்கம் பக்கத்து வீட்டுக்காரிங்க அவன் இவனு எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போவாங்களாக்கா? அப்புறம் உன் மாமனார் மாமியார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? கிட்டி எங்க அப்பா அம்மா ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க அத்தே. அவங்களுக்கும் சந்தோஷம் தான். சொந்த பந்தன்னு வீட்டுக்கு வந்தா முகம் சுளிக்கிற மாதிரி அவங்க ஒரு நாளும் பண்ண மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போற வரைக்கும் கறி விருந்து ஆக்கி போட்டு நல்லா தான் கவனிச்சுப்பாங்க. மத்தவங்கள மாதிரி மதிக்காம இருக்க மாட்டாங்க. ஆ யாரு சொல்ற?
பொதுவா சொன்னாத்தே. அதெல்லாம் சரி, ஏற்கனவே கூட்டாளியை போட்டுக்கிட்டு இங்க கூத்தடிக்கிட்டு போதாதா? உன் வீட்டுக்கு வேற அங்க கூட்டிட்டு போய் கூத்தடிக்கணுமா? இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு என் மாமன் வேற செலவு பண்ணணும். அத்தே போதும், அதெல்லாம் நாங்க ஒன்றும் செலவு பண்ணி அவங்கள கூட்டிட்டு போல. அவங்களே பஸ் டிக்கெட்டு ட்ரெயின் டிக்கெட்டு எல்லாத்தையும் செலவு பண்ணிக்கிட்டு எங்ககிட்ட வரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ஒண்ணா இருந்தா சந்தோஷம் தான் அத்தே. அவங்க வந்தது உங்களுக்கு என்ன பிரச்சனை? கூட்டிட்டு போற எங்களுக்கே ஒரு பிரச்சனை இல்ல. நான் சொன்னா மட்டும் கேட்க போறீங்க, எக்கடுனா கேட்டு போக.
எம்மா விடுமா, அவங்க செலவு பண்ணிக்கிட்டு அவங்க ராணி வீட்டுக்கு வராங்க, வந்து நின்றுட்டு ஊரை சுத்தி பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வர போறாங்க. விட, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற?
ஆமாண்டா, ஆ உன்ன உன் பொண்டாட்டிக்கு அப்படியே வக்காலத்து வாங்க வந்துரு. ஆனா அவ பேசுறது எதுவும் வாயை திறந்து தப்புன்னு மட்டும் சொல்லிடாத. நான் பேசினா மட்டும் என் வாய் அடிக்கிறதுலே இரு. பாட்டி பாட்டி, சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு டிவியை பார்த்துட்டு அக்கம் பக்கத்து வீட்டுல போய் உட்காந்துட்டு கதை பேசிட்டு கிடக்காதீங்க. நாங்க ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் வீட்டை நல்லா பத்திரமா பாத்துக்கிடுங்க, சரிங்களா? நீங்க பாட்டுக்கோ கதவை திறந்து பார்த்துட்டு கதை பேசிட்டு கிடக்காதீங்க. யாட்டி என்னடி சொன்ன? நான் என்ன நாயாட்டி இந்த வீட்டை காவல் காக்கறதுக்கு? என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க? நீங்க தானே சொன்னீங்க நாங்க ஊருக்குலாம் வரல, இந்த வீட்லயே பத்திரமா பாத்துக்கிறேன், நீங்க கிளம்பி போகனே அப்படின்னு. நீங்க தானே இந்த வீட்டை காவல் காக்கணும், வாட்ச்மேனு. சாரி சாரி, வாட்ச் உமனு. யார பார்த்துட்டு எமனு சொல்ற? அத்தை அத்தை அத்தை, அவளை எதுக்கு வைக்கிறீங்க? உங்களை ஒன்னும் அவ எமன்னு சொல்லல, உமனுன்னு சொன்னா. உமன்னா பொண்ணுங்கன்னு அர்த்தம், இங்கிலீஷ்ல சொன்னா அத்தை. ஆமா, என்னத்த இங்கிலீஷோ தங்கிலீஷோ. இந்தா இங்கிலீஷ் எதுக்கு தெரியுமா முக்கியமா கத்துக்கிறீங்க? இந்த மாதிரி புரியாதவங்க கிட்ட தசு புசுன்னு பேசி திட்டுறதுக்கு தான் கத்துக்கிறீங்க. பிள்ளைகளுக்கு நல்லா பாடம் சொல்லி கொடுக்குறீங்க.
எம்மா சரி விடுமா, டென்ஷன் ஆகாத.
ஏட்டியா ஊருக்கு போய் உங்க தாத்தா பாட்டியை பார்க்க போறோம்னே தலைக்கால் புரியாம ஆடிட்டு கிடக்கவா? இந்த பாட்டியில உனக்கு கண்ணே தெரிய மாட்டேனே. ஊர்ல இருக்கிற உன் தாத்தா பாட்டி தான் உன் கண்ணுக்கு தெரியும்னாக்கா? போங்க பாட்டி, உங்க முகத்தை பார்த்து பார்த்து எனக்கு போர் தான் அடிக்குது. ஊருக்கு போய் அந்த தாத்தா பாட்டி அத்தை மாமா அத்தை பசங்க எல்லாரும் கூட சேர்ந்துக்கிட்டு தண்ணியில ஆட்டம் போட்டுக்கிட்டு வயல்ல ஆட்டம் போட்டுக்கிட்டு டிராக்டர் ஏறி உருட்டிக்கிட்டு ஜாலியா இருக்க போறேன். ம், இருப்பட்டி இருப்ப. கேட்டியா ராணி எங்க போறே? பொம்பளை பிள்ளை இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல வயசுக்கு வர மாதிரி இருக்கா. இவளை அங்கெல்லாம் தனியா விட்டுட்டு வர வேலையை வச்சுக்காதே. நீ எண்பது நாள் இருக்கியா, ஐம்பது நாள் மட்டும் அவளை அங்க விட்டுவிட்டு மத்த நாள் நீ வரும்போது கையோட இவளை கூட்டிட்டு வந்துரு, புரிஞ்சுச்சா? முடியாது, நான் தாத்தா பாட்டி கூட இந்த லீவ் முடிக்க வரைக்கும் இருப்பேன். கேட்டி வாய் மூடி, வாய் மேல அடிக்கும் பாத்திக்க. இங்க பாரு ராணி, உன் அங்க உன் அண்ணன் பையன் எல்லாம் கிடக்கான், அங்கெல்லாம் இந்த பிள்ளைய விடுறது சரி வராது பாத்திக்க. என்னதான் இருந்தாலும் முறை மாமன் பையன், அதனால மரியாதையை இவ்வளவு வரும்போது நீ கையோட கூட்டிட்டு வர வழியை பாரு, அங்கெல்லாம் தனியா விடக்கூடாது, புரிஞ்சுச்சா?
எம்மா ஏமா ஏதோ பேசுறீங்க? எல்லாம் சின்ன பிள்ளைங்க, அதுங்களுக்கு என்ன தெரியும் சொல்லு? அதுக்கு மனசுல நம்மளே நன்றி வளர்க்கணுமா? பேசாம அமைதியா இருங்கம்மா.
ஆமாம்டா, எதை சொன்னாலும் அமைதியாரு அமைதியாரு அமைதியாரு. நான் சொல்றது எதுவும் நல்லதுக்குன்றது தெரியாது. ம், உங்க இஷ்டம், என்னத்தையும் செய்யுங்க. பொம்பளை பிள்ளைய பெத்தா நாம தான் பார்த்து ஜாக்கிரதையா கிடக்கணும். பார்த்தல டிவி நியூஸ்ல புள்ள கடத்துற கும்பலு இந்த கிராமத்துக்கு தான் புகுந்து கிடக்கான். அதனால ஒரு பொம்பளை புள்ள கூட யாரையும் நம்பி எங்கேயும் அனுப்பவும் முடியல. அக்கம் பக்கத்து வீட்டுக்கு கூட நிம்மதியா அனுப்ப முடியல. என்ன நேரம் எப்படி இருக்கணும்னு தெரியாது. பிள்ளைய நாம தான் பத்திரமா பாத்துக்கணும். நீங்க பாட்டுக்கு உங்க அப்பா அம்மா பாப்பாங்க, தாத்தா பாட்டி வீட்டுல தான் கிடக்குன்னு அங்க விட்டுட்டு இங்க வந்து நிப்பிக்க. அதிக அவங்க பாட்டுக்கு வயல்ல இறங்கிட்டு சேத்துல இறங்கிட்டு வேலை செஞ்சுட்டு கிடப்பாங்க. இவ இங்கிட்ட அங்கிட்டு விளையாடிக்கிட்டு ஊரை சுத்திட்டு கிடப்பா. திடீர்னு யாராச்சும் வந்து புள்ளைய கடத்திட்டு போனா என்ன செய்வீங்க? அத்தை ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நான் நெசந்தானே சொல்றேன், நமக்கு பின்னாடி வரப்போற ஆபத்தை முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பிள்ளை பாட்டுக்கு இங்கிட்ட அங்கிட்டு ஓடிட்டு கிடக்கும். உங்க அப்பா அம்மா அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு கிடப்பாங்க. யாராச்சும் வந்து புள்ளைய கடத்திட்டு போனா என்ன பண்ணுவீங்க? கையில சாக்லேட் கொடுத்தா இவ பாட்டுக்கு கண்ணு முன்னு தெரியாம அவங்க கூட கிளம்பி போயிடுவா. அப்புறமாட்டிக்கு நாம தான் தேடிட்டு அலையணும். அப்படிலாம் நான் ஒண்ணும் போக மாட்டேன் பாட்டி. எங்க மிஸ் எங்களுக்கு எல்லா நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்காங்க. யார் சாக்லேட் கொடுத்தாலும் உடனே நாங்க ஒண்ணும் கிளம்பி போக மாட்டோம். வாய மூடுடி. சும்மா எது கலத்தாலும் கூட கூட பேசிக்கிட்டு. முதல்ல பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு வாய் இருக்க கூடாது. இன்னும் வளரவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள வாயை பாரு இவளுக்கு.
ராணி இன்னும் எப்படி நேரம் தான் இங்கே இருக்கிறது? எங்க அம்மா ஏதாச்சும் பேசிட்டே தான் கிடப்பாங்க. சின்ன பொண்ணு வருவாளா மாட்டாளா? இல்லாட்டி வா நம்ம கிளம்பி நேரா ரயில்வே ஸ்டேஷன் போயிடுவோம், அவளை அங்க வர சொல்லு.
ராணி அக்கா,
இந்தா வந்துட்டாங்கல்ல.
ராணி அக்கா மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. இந்தா இந்த பச்சைக்கிளியே நல்லா படுத்து உறங்கி கோட்டை விட்டுட்டு கிடக்கா. இவளை எழுப்பி கூட்டிட்டு வரதுக்குள்ள படாது பாட ஆகி போச்சு.
கெட்டியலா, நான் தான் சொன்னோம்ல, நம்ம சீக்கிரமா போனோம்னா பஸ் அதுக்கு ஏத்த மாதிரி புடிச்சிட்டு போலாம்னு. அப்புறமாட்டிக்கு நேரம் ஆயிப்போச்சுன்னு வெயில் நேரம் மாட்டி வெயில போய் இறங்க முடியுமா சொல்லு. சரி சரி வாங்க போவோம்.
சாரிக்கா கோச்சுக்காதீங்க, வாங்க போவோம் வாங்க போவோம். அவ்வளோதே, எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம், நேரம் கிளம்ப வேண்டியதியா.
ஏட்டி ஒட்டட குச்சி, நீ மாட்டி இவ கூட ஒட்டிக்கிட்டு போறவா? உங்க வீட்டுல எல்லாம் உன்னை அனுப்பி விட்டாங்க, அவங்களுக்குலாம் வேற வேலையே கிடையாதா?
எங்க வீட்டுல இருக்கிறவங்க ரொம்ப தங்கமானவங்க. நான் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, அதனால தான் எங்க வேணாலும் போகணும்னு சொல்றாங்க. சில பேர் மாதிரி வயிற்றுச்சல் பட்டுக்கிட்டு கிடக்குறவங்க கிடையாது. எங்க வீட்டுல இருக்கிறவங்க நல்ல மனசு உள்ளவங்க.
ஏட்டி நாங்க ஊருக்கு போயிட்டு வர சரிங்களா? புளிச்சோறு கிண்டி வச்சிருக்கேன், இன்னைக்கு பொழுதுக்கு வரும், அதே சாப்பிட்டுக்கிடுங்க. பெருசா நீங்க எதுவும் சமைக்க வேண்டிய அவசியம் இருக்காது, நாளையில இருந்து வேணா சமைச்சு சாப்பிட்டுக்குங்க. என்னது புளிச்சோரா? ஏட்டி என்னடி புளிச்சோறு கட்டி வச்சிருக்கவா? ஒரு சாம்பார் ரசம் வத்த குழம்பு பொரியல் அப்பளம்னு ஏதாவது ஒரு பொரிச்சு வச்சுட்டு கூட்டி வச்சுட்டு போக வேண்டியதானவா? நல்லா இருக்க நீங்க சொல்ற நாயம். ஊருக்கு போனா வந்தா புளிச்சோறும் லெமன் சோறும் கிண்டுறது தான் நம்ம வழக்கம். இந்தா இதுக்கே உங்க மாவன் ஓடுற ட்ரெயின்ல விற்கிற பொருள் எல்லாம் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு ஆகாது, நான் எதுவும் வாங்கி தர மாட்டேன், வீட்டுக்கு போனாதான் சாப்பிடணும்னு சொல்லிவிட்டாரு. இம்புட்டு தூரம் இவ்வளவு பேர் கிளம்பி போறோம், சாப்பிடாம பட்னியை போக முடியுமா? அதனாலதான் காலையில எந்திரிச்சு உடம்புக்கு முடியலனாலும் உட்காந்து புளிச்சோறு கிண்டி வச்சிருக்கேன். உங்களுக்கும் போனா போதுன்னே ஒரு கப்பில் போட்டு வச்சிருக்கேன். இன்னைக்கு பொழுதுக்கு அது வரும், சாப்பிடுங்க. அதை விட்டுவிட்டு சாம்பாரும் ரசம் பொரியலாம், வேணும்னா நீங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கங்க.
அம்மா ராணி சொன்ன மாதிரி புளிச்சோர வேணாக்காதீங்க, அதே சாப்பிடுங்க சரிங்களா? நாங்க ஊருக்கு போயிட்டு வரோம், வீட்டை பத்திரமா பாத்துக்கிடுங்க.
அட பாவிகளா, அம்மா உடம்ப பாத்துக்கன்னு சொன்னா பரவாயில்ல, வீட்டை பாத்துக்கான்னு சொல்லிட்டு போறானே. நான் என்ன நாயா இந்த வீட்டை காவல் காக்குறதுக்கு? இவன் என்னடா புளிச்சோறு கிண்டி வச்சுட்டு போயிருக்கேன்னு சொல்றா. இவங்களுக்குலாம் என்ன பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியலையே. பாரு கிளம்பி பாடுக்கு ஊருக்கு கிளம்பி போறாங்க. என்னை பத்தி ஒருத்தருக்கு ஒரு அக்கறை இல்ல போல. இந்த ராதாவும் போன போட்டு வாண்டினா வர மாட்டேன்னு சொல்லிவிட்டா. பெரிய இவ மாதிரி இன்னைக்கு தான் ரொம்ப வீராப்ப காட்டுறா. இப்ப நான் தான் இந்த வீட்டுல தனியா கிடக்கணும் போல. இன்னைக்கு பொழுதுக்கு அப்ப எனக்கு புளிச்சோறு தானா? போச்சுடா.